ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் actor Rasu. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலாங்கரை. நீலாங்கரைனாலே ஞாபகம் வருது விஜய். விஜய் ஃபேன்ஸ்க்கெலாம் மெயினாக தெரியும். விஜய் வந்து நம்மளை மீட் பண்ண கூப்பிட்டாரு. அதனால் விஜய் மீட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஃப்ளைட்டில் வரட்டா காரில் வரட்டான்னு கேட்டேன். ஏன் அப்படியே ஜாலியாக நீ நடந்து வா, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்ட்டு ஜாலியாக நடந்து போயிட்டுருக்கேன். விஜய் எனக்காக கார் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. ஆக்சுவலி லஞ்சு சாப்பிட கூப்பிட்டாரு. சரி நான் தான் லஞ்சு வேணாம் டின்னர் மீட் பண்ணிடலான்ட்டு அப்படியே வந்தோம். நானும் விஜய் சாரும் இப்போ பீச்சுக்கு போகலான்ட்டு இருக்கோம். ஓகே, அதனால் வந்து விஜய் அப்படியே கார் எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பார். நம்ம அப்படியே பீச்சுக்கு போகலான்ட்டு இருக்கோம். ஓகே, அப்பா நல்லா காற்று. எப்படியாவது வந்து விஜய் கூட டின்னர் சாப்பிடணுன்னு, சாரி என்னை கூட அவர் விஜய் வந்து டின்னர் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதனால் அவர் ஆசையை வந்து நிறைவேற்றுறேன், நிறைவேற்றி வைக்கிறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் கூட போயிட்டு அப்புறம் வீடியோ போடுறோம். உங்களிடம் இந்த விடைபெறுவது actor Rasu. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you.